AstroGnanaratham நேயர்களுக்கு வணக்கம். சுக்லாம் வரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தியே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சர்வலோகானாம் பிஷஜே பலரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ குருவே நமக. இன்று நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்குறச்ச, நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு குரு பெயர்ச்சி பலன்கள். 12 ராசிகளுக்கான விஷயங்களை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம். 2024வது ஆண்டான, அதாவது மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் எங்கிருந்து எங்கே பெயர்கிறார் என்று பார்க்கும்போது, மேஷ ராசியில் உள்ள கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய 2ஆம் பாதத்தில் அவர் பெயர்கிறார். அதுவும் கிருத்திகை நட்சத்திரத்தில். சரி, இந்த ரிஷப ராசிக்கு வந்தாவது குரு பகவான் நமக்கு நல்லது செய்வாரா செய்ய மாட்டாரா அப்படின்ற ஒரு சில கேள்விகள்லாம் உங்களுக்கு இருக்கும். என்னங்க குரு பயிற்சின்றீங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள், ஏன் இந்த குரு பயிற்சியா இவ்வளோ சிறப்பாக கொண்டாடப்படுதுன்ற சில விஷயங்கள்லாம் சொல்கிறேன். குரு என்றாலே என்னங்க, நமக்கு பொதுவாகவே மாதா பிதா குரு தெய்வம்னு நம்ம குருவை 3வது இடத்துல ஸ்தானத்தில் சொல்லுறோம். ஸோ அப்படின்னும் பொழுது அந்த குரு பகவான் அவ்வளோ ஒரு அருமையான ஒரு கிரகம் சொல்லலாம். ஏன்னா சுப கிரகங்களில் குரு பகவான் அதில் இருக்காருங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்தை எடுத்தாலே என்ன தருவாங்க பார்ப்போம். ஆஹா, இந்த ஜாதகம் பார்த்தோன்னா ஓ சரி, உங்களுக்கு வந்து தார தோஷம் இருக்குது, இது மாதிரி ஏதாவது தோஷம் இருக்குது, அல்லது செவ்வாய் தோஷம் இருக்குது, எந்த தோஷங்கள் இருந்தாலுமே ஸோ அங்கே குருவாவது பார்க்குதா அப்படின்வாங்க. அந்த அளவிற்கு குருவோட பார்வைக்கு அவ்வளோ ஒரு பலன் கிடைக்குங்க. அதுவும் குரு பகவான் இருக்கக்கூடிய ஸ்தானத்தை விட பார்க்கக்கூடிய ஸ்தானம் வந்து ரொம்ப விருத்தி பெறும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்தணன் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது மேன்மக்கள் மேன்மக்களே கெட்டாலும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவிற்கு ஒரு குரு பகவான் வந்து ஒரு சுபகிரகம். என்னதான் உங்களுக்கு நீங்கள் கெடுதலே உங்களுக்கு செய்யணும்னு நினச்சாலும் அவரால் நல்ல விதத்தில் தான் அவர் பண்ண முடியுமே தவிர நிச்சயமாக அவரால் பெரிய அளவில் பாபங்களை பண்ண முடியாத ஒரு கிரகம்னே சொல்லலாங்க. சரிங்க, இந்த குரு பகவான் ஒரு ஆண்டிற்கு ஒரு ராசி கட்டத்தில் அவர் இருப்பார்ன்றது ஒரு விஷயம் இருக்குது. சரி, குருவோட விஷயங்களை ஒன்றும் நிறைய சொல்கிறாங்க. குருவோட வஸ்திரம் என்ன கலர் தெரியுங்களா? மஞ்சள் வஸ்திரம். குருவோட தானியம் எது? கொண்ட கடலை. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எதுக்காகனா நம்ம வந்து ஒரு பரிகாரம், குரு பகவான் நமக்கு அஷ்டமஸ்தானத்தை மறைஞ்சிருத்தோ ஏதோ ஒரு கஷ்டங்கள் இருக்கும் இல்லையா, அவங்க இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சிட்டிங்கன்னா எதற்காக நம்ம இந்த ஒரு பரிகாரம் பண்ணுறோன்ற விஷயமும் நமக்கு தெரிஞ்சுக்கணுங்க. அது ரொம்ப முக்கியம். வெறும் மஞ்சள் கலர்னா ஏன் மஞ்சள் கலர் சொல்கிறாங்க அப்படின்றது நமக்கு ஒரு சிந்தனை இருக்கணும். அது குருவோட நிறம் தான் மஞ்சள் நிறம். அதாவது சொல்லுவாங்களே மங்களகரமான ஒரு நிறம். எப்போதுமே இப்போ மஞ்சள் தாலி அதுலேயும் வந்து அங்கே குரு தான் இருப்பாங்க. ஸோ மஞ்சள் விளக்கு இது எல்லாமே எதை குறிக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மங்களகரமான ஒரு விஷயமான இந்த குரு பகவானை சொல்கிறாங்க. சரிங்க, ஒவ்வொரு ராசி கட்டத்துலையும் இப்போ சனி பகவான் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு ராசி கட்டத்தில் 2.5 வருஷம் நீண்ட நாளாக இருப்பார். அதனால சனி பெயர்ச்சிக்கு அவ்வளோ விசேஷம்.
அதே மாதிரி குருபலம் வந்திருக்கா, என் பொண்ணு கல்யாணம் ஆகலை அப்படின்னு ஒரு கவலை இருக்குல்ல, அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த குருபலமாவது வந்திருந்தாலாவது நம்ம பொண்ணுக்கு எதாவது நடக்குமா, நல்லது நடக்குமா அப்படின்னு ஒரு ஏங்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு இந்த குருவோட பயிற்சியை அந்த அளவுக்கு முக்கியத்துவம். அதே மாதிரி ஒரு நல்ல காரியங்கள் வீட்டில் சுப காரியங்கள் நடக்குது அப்படின்ற விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கும் இந்த குரு பகவானுடைய நிலை ரொம்ப அவசியங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பயிற்சி 1.5 வருஷம் ஒரு கட்டத்தில் இருப்பாங்க. அதே மாதிரி 2.5 வருஷம் நீண்ட நாளாக இருக்கிறது சனி பகவான். குரு பகவான் வந்து ஒரு ராசி கட்டத்தில் ஒரு வருஷம் இருப்பாருங்க. ஸோ இப்படி இந்த குரு பகவானை பற்றி இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். அவர் தான் ஆசிரியர், அவர் தான் ஒரு தன்னலமற்ற ஒரு ஆசிரியர்னால என்னங்க பார்த்து உங்களுக்கு தெரியும், மற்றவர்களை ஏற்றி விட்டு அதை வந்து மகிழ்வித்து பார்க்கக்கூடிய ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னாலே அந்த குரு பகவான். குரு பகவானுடைய ராசி அதிபதிகள் யார் யார், எந்த ராசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசி மற்றும் தனுசு ராசி, இவங்களாம் வந்து குரு பகவானுடைய ராசிகள் என்று சொல்லலாம். ஸோ இவங்களோட சிந்தனைகள் எல்லாமே பர்ஃபெக்ஷன், ரொம்ப பிளானிங், ஒரு திட்டமிட்டு செய்கிறது, கரெக்ட் டைமில் வர்றது, இதெல்லாமே அந்த சொல்லுவாங்க இல்லையா, இந்த நேரத்துக்கு கரெக்டாக வந்து நிற்பாங்க அப்படின்ற மாதிரி எல்லா விஷயமும் அந்த குருவோட விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாங்க. அதே மாதிரி குருவோடைய ஸ்தலங்கள் எங்கே இருக்குது தெரியுங்களா? ஆலங்குடியில் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் இருக்கு இல்லையா, முருக பகவான், அதுவும் குருஸ்தலம்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் குரு பகவான் கெட்ட நிலையில ஏதோ ஒரு விஷயத்தில் இருந்தாரா, பாதகமான விஷயத்தில் இருந்தாரா, நீங்கள் வந்து அந்த குரு பகவான் கோவிலுக்கு சென்று வணங்குவது ரொம்ப நல்லதுங்க. குரு பகவானை பற்றி இன்னும் சில தகவல்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது குருவுடைய நட்சத்திரங்கள், எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் குருவனுடைய நட்சத்திரத்தை அம்சங்களை கொண்டவர்கள் என்று பார்க்கலாங்க. அதாவது புனர்பூசம், அது கடகராசிலையும் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிதுனத்திலையும் புனர்பூச நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த குருவுடைய அருள் முழுமையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் சொல்லுவாங்க இல்லையா, துலாம் ராசிலையும் விசாகம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியிலும் விசாக நட்சத்திரம், விசாக நட்சத்திரமும் குருவுடைய அம்சமானவர்கள் என்று சொல்லலாம். அதே மாதிரி பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கு இல்லையா, மீனராசி, அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா மீனராசிலையும் பூரட்டாதி இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கும்பராசிலையும் புரட்டாதி நட்சத்திரம். இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த குருவுடைய அனுகிரகம் நிச்சயமாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குருவோடைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் போது இப்போ குரு எங்கேருந்து எங்கே போகிறதுனால என்ன மாதிரியான பலன்கள் உலக நாட்டிற்கு நம்ம நாட்டிற்கு நடக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. குரு பகவான் வந்து மேஷ ராசியில், அதாவது இது வரைக்கும் எந்த ராசியில் இருந்தான்னா நெருப்பு ராசியில் இருந்தார். யார்? குரு பகவான். அவர் இப்போ நிலம் ராசி என்று சொல்லக்கூடிய ரிஷப ராசி என்று சொல்லக்கூடிய ஸ்திர ராசிக்கு வராருங்க.
ஸோ ஸ்திர ராசியில் குரு பகவான் வர்றது ரொம்ப நல்ல விசேஷம்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னு பார்க்குறச்ச, இப்போ வந்து ஸ்திரமாக இந்த வருஷத்தில் ரிஷபராசி அன்பர்கள் ஒரு தங்கம் வாங்கினா கூட சரி, எந்த பொருளை வாங்கினாலும் அது நீடித்து நிலையாக இருக்கும். ஏன்னா ஸ்திரமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி ரிஷபராசி அன்பர்களுக்கு பொதுவாக நான் சொல்கிறது காலபுருஷ தத்துவப்படி ரிஷபராசியில் குரு பகவான் இப்போ வருவதால், அதாவது மேஷராசியை விட்டு இங்கே வர்றதுனால என்னென்ன பலன்கள் நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தில் தங்கத்துடைய விலை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க ஒரு விஷயம். அதே மாதிரி எல்லாருக்கிட்டையும் இந்த பொருளாதாரம் இருக்கு இல்லையா, இது வரைக்கும் ரொம்ப யார்கிட்ட இப்போ கேட்டிங்கனாலும் பார்த்தீங்கன்னா காசு இல்லை காசு இல்லைன்னு சொல்கிறத நீங்கள் புலம்பி தள்ளியிருப்பாங்க. எப்போ தான் அந்த பணம் வரும் அப்படின்னு ஏங்கிட்டு இருப்பாங்கல்ல, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் மக்களுக்கு வந்து பொருளாதாரம் வந்து நல்ல ஒரு புழக்கமாக இருக்கும். அதே மாதிரி தங்கம் விலை ஏறும். தங்கம் விலை ஏறுச்சுனாலும் நிச்சயமாக எல்லாமே தங்கம் வாங்குவாங்க. ஏன்னா பொருளாதாரம் தான் இருக்கே, அதெல்லாம் நிச்சயமாக வாங்குவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கிரிப்டோ கரன்சி அப்படின்னு சொல்லுவாங்க, அது டிஜிட்டல் மார்க்கெட்டிங், அந்த காயின்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதனுடைய வேல்யூபிள் ஏறப்போகுது இந்த வருஷம். பாருங்கள், நிச்சயமாக கிரிப்டோவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சுபிட்சகரமான ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்ப்யூட்டர் கணினி துறையில் இருக்கிறவங்களுக்கு மற்றும் அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு சம்பள உயர்வு, வெளிநாட்டில் வேலை, இதெல்லாமே நடக்குங்க. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா இந்த குரு பகவான் இருக்கார் இல்லையா, அவர் வந்து எங்கே போகிறார் அப்படின்போது இந்த ரிஷபத்தில் சுக்கிரனுடைய வீடு, அதாவது குரு வந்து யார், தேவகுரு என்று சொல்லுவாங்க. அதே மாதிரி சுக்கிரன் யார், அசுர குருன்னு சொல்லுவாங்க. ஸோ தேவகுரு அசுரகுரு இந்த இரண்டு குருக்களும் என்ன மாதிரி வேலை செய்ய போகிறாங்கன்னா, பொதுவாகவே சுக்கிரன் வந்து இந்த குரு பகவானுக்கு எதிரின்னு சொல்லுவாங்க, பகை. ஸோ ரிஷபராசிக்குக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். கெட்டவன் தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான், இருந்தாலும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் தான் அங்கே அதிகமாக இருக்க போது குரு பகவான் அங்கே வந்து உட்காந்துருக்காரு. அதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷபராசியில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் பார்த்துக்குங்க நான் சொல்லுவேன். உடல் நலனை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி நீரிழிவு நோயாளிகள் என்று சொல்லுவாங்க இல்லையா, சர்க்கரை நோயாளிகள் நம்ம கவனம் தேவை. இது எல்லாருக்குமே பொதுவாகவே அந்த சுக்கிரன் வீட்டுக்கு வரதுனா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சுகர் வந்துருச்சுன்னு வாங்க, வேணா பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது திருமணமாகாத முதிர்கன்னிகள் யாராக இருந்தாலும் சரி, இந்த குருவுடைய பலனால் நிச்சயமாக கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், லவ் மேரேஜ்னு சொல்லலாம், வரதட்சணையே தேவையில்லைன்ற அளவுக்குலாம் திருமணம் நடக்க போகுது பாருங்கள். இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லாங்க. நம்ம இப்போ என்னடா அது இன்னும் ராசி பலன்களுக்கே வரலன்றது தெரியுது. நம்ம ராசி என்ன ராசி அப்படின்னு ஒவ்வொரு ராசியாக பார்த்து நான் பலன்கள் சொல்கிறேன். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்ற விஷயத்த பார்க்கலாங்க.
அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படிப்பட்டவன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. கடகராசிக்காரங்கன்னு பார்த்தீங்கன்னாலே பொதுவாகவே உங்களை மாதிரி எல்லாத்தையும் அழகாக அன்பாக இன்முகத்துடன் பழகக்கூடியவர்கள் யாருமே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாரையும் அனுசரிக்கக்கூடிய ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கடகராசி தாங்க. யாராக வந்தாலும் வந்தவர்களை விருந்தோம்பல்னா உங்களை தான் சான்ஸே இல்லை, அடிச்சவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு வரவங்களை நல்லா கவனிக்கிறது. ஏன் இந்த பஸ்ஸு சொல்லுவாங்க இல்லையா, போய் ஏற்றி விடுற அளவுக்கு போயிட்டு டாட்டா காமிக்கிற அளவு வரைக்குமே கூட இருந்து நல்ல ஹாஸ்பிட்டாலிட்டி என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் நீங்கள் செய்வீங்க. அது கடகராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இருக்குங்க. சரிங்க, இந்த குரு பயிற்சியால் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாங்க. குரு எங்கேருந்து எங்கே போகிறாரு அப்படின்னு பார்க்கறது, உங்கள் ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னா அவர் இது வரைக்கும் 10வது இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் இருந்தாங்க. அவர் எங்கே மாறப்போகிறார் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்துக்கு வராருங்க. ஸோ லாபஸ்தானத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை செய்கிறார் அப்படின்னு பார்க்கறச்ச சூப்பராகவே இருப்பாருங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடம் எதை குறிக்கிறது அப்படின்னு பார்க்குறச்சிங்கன்னா அது லாபம்ன்றது 11வது வீடு உபஜயஸ்தானத்தை குறிக்குதுங்க. ஸோ உபஜயஸ்தானத்தை குறிக்கும் பொழுது ரொம்ப என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்க்குறச்ச, ஒரு ஜெயம் என்றாலே வெற்றியை தரக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது எதிரிகள், பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப அருமையாகவே பாசிட்டிவாகவே நிகழக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு லாபஸ்தானத்தில் வருவதால் அது எல்லாமே வெற்றியை தரக்கூடிய நிலை உண்டுங்க. அது மட்டும் இல்லைங்க, அதே மாதிரி லாபம்ன்றது என்ன, எதை குறிக்குது? பொதுவாகவே எல்லாமே என்ன பண்ணுவோம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். ஸோ தொழிலில் ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் கடைசி என்ன கூட்டி கழித்து பார்த்தா லாபம் இருக்கா இல்லையா, அதுதான் முக்கியம். ஸோ அப்போ வந்து கடகராசி அன்பர்களுக்கு லாபஸ்தானத்தில் 11ல் குரு பகவான் வர்றதுனால ஜாக்பாட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கோடீஸ்வர யோகம், அது உங்களுக்கு நிச்சயமாக இருக்குங்க. அனுபவிங்க, என்ஜாய் பண்ணுங்கன்ற அளவுக்கு உங்களுக்கு பண வரவு ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குருவோட இது, இந்த ராகு பகவான் இருக்கார் இல்லையா, அவரும் பாகிஸ்தானத்தில் இருக்கார். ஏன்னா குரு பயிற்சி மட்டும் வச்சுக்கொண்டு எல்லாமே சொல்ல முடியாது. ராகு பகவானுடைய நிலை, கேது பகவானுடைய நிலை, சனி பகவான் வந்து இப்போ உங்களுக்கு அஷ்டம சனி இருக்கு. இருந்தாலும் இந்த குருவோட நிலை வந்து உங்களுக்கு லாபத்தில் வர்றதுனால அஷ்டம சனியோடைய தாக்கமும் கொஞ்சம் கம்மியாகும். சரி, இருந்தாலும் உங்களுக்கு இந்த 11ஆம் இடம்ன்றது வேற என்னென்ன ஸ்தானத்தை எந்த எது குறிக்குது அப்படின்னு பார்க்கறச்ச உங்களோட பெரியவங்க மகான்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். உங்களுடைய சிஸ்டர்ஸ், எல்டர்ஸ் இருக்காங்கல்ல, பெரியவங்களுடைய அண்ணாவாக இருக்கலாம், அக்காவாக, அவங்களுடைய அன்பு பாசம், அவர்களால் உங்களுக்கு பல விதங்கள் நன்மைகள், இவ்வாறான விஷயங்கள் எல்லாமே கடகராசி அன்பர்களுக்கு நிகழப்போகுது பாருங்க. அடுத்தது உங்க தனஸ்தானாதிபதி யாரு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். இப்ப இந்த மாசத்துல எங்க இருக்காருன்றது வேற விஷயம். அடுத்தது சனி பகவான் வந்து எங்க இருக்காரு, அஷ்டமஸ்தானத்துல ஆட்சி பெற்றிருக்காரு. இதுதாங்க ரொம்ப விஷயம். ஏன்னா அஷ்டம சனியில இந்த குரு பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, அப்படியே வறண்ட பாலைவனத்துல தண்ணி ஊத்துனா எப்படி இருக்கும் ஒரு சில்லுன்னு, அது மாதிரி உங்களுக்கு ரொம்ப ஜாலியா இருக்க போறீங்க.
குரு பகவான் எப்போ வருவார்னு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. நம்மளோட டேர்ம்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் நீங்கள் பேட்டிங் வச்சிங்களா, வெயிட் பண்ணிகிட்டே பார்த்துட்டே இருந்தோம், இப்போ எங்கள் டேர்ம் அப்படின்வாங்கல்ல, அது உங்களுக்கு இந்த கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் இருக்குது. ஸோ சூப்பராகவே பிச்சு வதர போகிறீங்க. நிறைய விஷயங்கள், பதவி, புகழ், அந்த சம்பள உயர்வு எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. வீட்டில் விசேஷம் நடக்க போகுது, நல்லதே நடக்க போகுது. அதுவும் கடகராசிக்கு குரு பகவான் வர ஃப்ரெண்டு வர, ஸோ கூப்பிட்டு வச்சு நல்லது பண்ணுவார். அதுவும் இருக்கிற ஸ்தானமும் லாபஸ்தானம். ஸோ எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு நல்லதே நடக்க போகுதுங்க. சரி, இந்த குரு பகவானுக்கு நம்ம என்னதான் செய்யலாம் பரிகாரம் அப்படின்னு கேட்குறீங்க. பரிகாரமே செய்ய வேணாம், நல்லதே செஞ்சுட்டு போவார். இருந்தாலும் வீட்டுக்கு வந்தவங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து குரு பகவான் அந்த பயிற்சி அன்றோ அல்லது இல்லையா அன்றைக்கே போய்ட்டு எல்லாமே கும்பலை போய் நிற்க வேண்டாம். ஒரு வியாழக்கிழமை அன்றோ அல்லது உங்களுடைய நட்சத்திரம் இருக்குல்ல, இப்போ கடகராசியில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குது? புனர்பூசம், பூசம், ஆயில்யம், இந்த 3 நட்சத்திரக்காரங்களும் வந்து அவங்க நட்சத்திரம் என்னைக்குன்னு சொல்லி நீங்கள் எந்த மாதத்தில் வேணால் பாருங்கள். அன்றைக்கி போயிட்டு குரு பகவானுக்கு முடிந்தால் ஒரு மஞ்சள் வஸ்திரம் நீங்கள் சுவாமிக்கு சாத்திட்டு வாங்க, இன்னும் கொண்டக்கடலை மாலை போட்டு வாங்க. இவ்வாறு பண்ணிட்டு வரும்போது ரொம்ப நல்லதே நடக்க போகுதுங்க. அது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இது நீங்கள் ரெகுலராக செய்யுங்க, பாருங்கள். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.